ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மீனம்பாக்கம் பகுதிக்கு வரச்சேயெல்லாம் பழவந்தாங்கல்ல தான் முகாமிடுவார் காஞ்சி மகா பெரியவா. அப்படி தங்குறப்போ அந்த ஊரில் மையத்தில் இருக்கிற ஒரு குளத்துல நீராடுறத வழக்கமாக வச்சுட்டு இருந்தார். ஒரு நாள் விடிகாலம்புற குளத்துல ஸ்நானம் பண்ணுறதுக்கு மகா பெரியவா வந்தப்போ அங்கே சிலர் துணி துவைச்சுட்டு இருந்தா. ஒருத்தர் அங்கே இருந்த கல்லில் துணிகளை அடித்து துவைச்சுட்டு இருந்தார். அதை பார்த்த காஞ்சி மகான் நெக்குருகியவராய், இது துவைக்கிற கல் இல்லை, லிங்கம், சிவலிங்கம், இதில் துவைக்காதேங்கோன்னு சொன்னார். அவ்வளவுதான், குளத்தை சுற்றி இருந்தவா எல்லாரும் தபதபன்னு ஓடி வந்துட்டா. சிவலிங்க திருமேனியை சுற்றி நின்றுட்டா. இதை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் விழுந்தடிச்சுண்டு ஓடி வந்தா. அடுத்து காஞ்சி மகான் என்ன சொல்ல போறாருன்னு அவரையே பவ்யமாக பார்த்துட்டு இருந்தா. மெல்ல கண்மூடியபடி இருந்த மகா பெரியவா விறுவிறுன்னு குளத்துல இறங்கி குளிச்சார். அங்கேயே ஜபத்தில் ஈடுபட்டார். அதுக்கப்புறம் கரைக்கு வந்தவர் சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் வந்தார். இது அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம். சின்னதாக கோவில் கட்டி அபிஷேகம் பண்ணி புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணுங்கோ, இந்த ஊர் இன்னும் செழிக்க போகிறதுன்னு கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார். பெரியவாளோட திருவிழப்படி குளத்துக்கு பக்கத்திலேயே சின்னதாக ஒரு குடிசை அமைச்சு சிவலிங்க பூஜை பண்ண ஆரம்பித்தா அந்த ஊர் ஜனங்க. அந்த கோவில் வளர வளர ஊரும் வளர்ந்தது. பழவந்தாங்கல்ல ஒரு பகுதி இன்னொரு ஊராயிடுத்து. அந்த ஊர் தான் இப்போ இருக்கிற நங்கநல்லூர். இந்த அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தோராயமாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. காஞ்சி மகாபெரிவா சுட்டி காட்டிய இடத்துல அற்புதமாக அமைஞ்சிருக்கு இந்த ஆலயம். சுமார் ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி பெரியவா அருளினத்தினால இந்த கோவில் உருவாச்சு. இன்னைக்கு ஸ்ரீ நடராஜர் சந்நிதி, பட்டீஸ்வரத்தை மாதிரியே அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ துர்க்கை, அர்த்தநாரீஸ்வர மூர்த்தத்துக்கு இணையா ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரி திருவிக்கிரகம்னு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிரதோஷம், சிவராத்திரியிலெல்லாம் நவகிரக ஹோமம், புஷ்ப ஊஞ்சல், சுமங்கலிகளுக்கு மஞ்சள் சரடு, வசந்த நவராத்திரி விழா, சிறப்பு ஹோமங்கள், விஜயதசமியில் சண்டி ஹோமம்னு ஆலயத்தில் கொண்டாட்டங்களுக்கும் வைபவங்களுக்கும் குறைச்சலே இல்லை. இன்னொரு சிறப்பு, மகாபெரிவாளோட திருநட்சத்திரமான அனுஷ நட்சத்திர நாளில் ஒவ்வொரு மாதமும் சிறப்பான பஜனைகள், ஜெயந்தியும் போது பிரம்மாண்ட பூஜை மற்றும் பஜனைகள் இதெல்லாம் ரொம்ப விமர்சையாக நடைபெற்றுருக்கு. நங்கநல்லூருக்கு வந்து ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரரை வணங்குங்கள். குருவருளும் திருவருளும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.